தாமிரபரணி ஆறு, கருமேனியாறு, நம்பியாறு இணைப்பு திட்டத்தின் 4ஆம் கட்ட பணிகள் அடிக்கல் நாட்டு விழாவை சட்டமன்ற உறுப்பினர் இன்பதுரை தொடங்கி வைத்தார். திருநெல்வேலி மாவட்டத்தின் தென் பகுதியான ராதாபுரம் திசையன்விளை நாங்குநேரி தாலுகாக்கள் மிக வறட்சியான பகுதியாகும். வெள்ள காலங்களில் வீணாக கடலில் கலக்கும் தாமிரபரணி ஆற்று நீரை புதிய கால்வாய்கள் மூலம் இப்பகுதிகளுக்கு திருப்பி விடுவதன் மூலம் அவற்றை செழிப்படைய செய்ய உருவாக்கப்பட்டது இந்த வெள்ள நீர் கால்வாய் திட்டம். 2004ஆம் ஆண்டு சாத்தான்குளம் இடைத்தேர்தலின் போது அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா இத்திட்டத்தை அறிவித்தார். அடுத்த ஆட்சிக்கு வந்த திமுக அரசால் 2008ஆம் ஆண்டு இதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இத்திட்ட பணிகளுக்காக 98 கோடி செலவில் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பணிகள் திமுக ஆட்சியில் முடிவடைந்தது. மத்திய அரசின் சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்ற பின் 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு பணிகள் மீண்டும் தொடங்கியது. தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்ததை தொடர்ந்து 3ஆம் கட்ட பணிகள் வேகம் எடுத்தது. முதல் இரண்டாம் கட்ட பணிகள் 95%, மூன்றாம் கட்ட பணிகள் 60% தற்போது முடிவடைந்துள்ளது. 4ஆம் கட்ட பணிகளுக்கான அடிக்கலை ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினர் இன்பதுரை திசையன் விளையில் நடைபெற்ற விழாவில் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். 4ஆம் கட்ட பணிகளுக்காக 161 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் மொத்தம் 5220 கிணறுகளும் 252 குளங்களும் பயன்பெறும். 23,040 ஹெக்டேர் நிலம் பாசன வசதி பெறும். இந்த 4ஆம் கட்ட பணிகள் வருகிற ஜூன் மாதத்திற்குள் முடிவடையும். இக்கால்வாய் மூலம் வருகிற தாமிரபரணி வெள்ள நீர் திசையன் விளை வட்டாரத்தில் உள்ள எம்எல் தேரி, ஆயன்குளம் படுகை ஆகியவை முழுமையாக நிரம்பும் என்பதால் இப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தாமிரபரணி ஆறு, நம்பியாறு, கருமேனியாறு இணைப்பு திட்டம். சுருக்கமாக சொல்ல போனால் வெள்ளை நீர் கால்வாய். தாமிரபரணி ஆற்றில் வீணாக கடலில் கலக்கும், மழைக்காலங்களில் வீணாக கடலில் கலக்கும் நீரை இந்த வறண்ட பகுதிக்கு திருப்பி விடுவதற்காக இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த திட்டத்தை சாத்தான்குளம் இடைத்தேர்தலின் போது மறைந்த முதல்வர் அம்மா அவர்கள், புரட்சித் தலைவி அவர்கள் தான் உச்சரித்தார்கள். அதற்கு பின்பு வந்த அரசு 100 கோடியை ஒதுக்கீட்டு செய்து 98 கோடி ரூபாயை செலவழித்து 2 கட்ட பணிகளை நிறுத்திவிட்டார்கள். ஏன் நிறுத்தினார்கள் என்றால், அதை எதற்காக கிடப்பில் போட்டார்கள் என்றால் மத்திய அரசினுடைய அனுமதியை பெற வேண்டும் என்பது விதி. ஆனால் மத்திய அரசினுடைய அனுமதியை அவர்களால் பெற முடியவில்லை. இதுவரை 933 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு செலவழித்திருக்கிற இந்த திட்டத்திற்கு 75 கிலோமீட்டர் நீளம் உள்ள இந்த திட்டம் 3-4 கட்ட பணிகள், 3 கட்ட பணிகளை முழுமையாக முடித்து விட்டோம். இப்பொழுது 4ஆம் கட்ட பணியுடைய துவக்கம். இதற்காக மட்டும் 161 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்கிறது. இதன் மூலமாக நம்முடைய பகுதியில் இருக்கிற எம்எல் தேரிக்கு தண்ணீர் வரப்போகிறது. ராதாபுரம் தொகுதியில் இருக்கிற எம்எல் தேரி மிக பலனடைய போகிற தொகுதி ராதாபுரம் தொகுதி. எங்களுடைய பகுதியிலே நிலத்தடி நீர் கீழே போயிடுச்சு, உப்பு நீர் ஆயிடுச்சு. அதனால் எங்களுக்கு சிறுநீரக வியாதிகள் நிறைந்தவர்களாக பகுதியாக இந்த மாறி வருகிறது என்பதை சொன்னதும் இதனுடைய தேவையை புரிந்து கொண்டு உடனடியாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு கூட அவர் நிதி முதலில் ஒதுக்கவில்லை. இந்த தொகுதி தான் இந்த திட்டத்திற்கு தான் அவர் அதிக நிதியை ஒதுக்கினார், முதலிடம் கொடுத்தார். இப்பொழுது 4ஆம் கட்ட பணிகள் துவங்குகின்றன. இந்த பணிகள் வருகிற மார்ச் 21 முடிவடையும் என்று எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக முடிவடையும். மூன்றாம் கட்ட பணிகளில் ஏற்கனவே நாங்கள் சொன்னது மாதிரி அரசாங்கம் அறிவித்த மாதிரி குறிப்பிட்ட ஸ்டிப்புலேட்டட் பீரியடுக்குள்ளே அதை முடித்து காட்டினார்கள். அதுபோல் இதையும் முடித்து தருவார்கள். 4 வழி சாலையில் அந்த நகாயருடைய ஒரு பாலம் அமைக்க வேண்டிய பணி, அதற்கான டெண்டர் விட பணிகள், அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிற மார்ச் மாதம் அதையும் அந்த பணியையும் முடித்து தருவதாக உறுதி கூறியிருக்கிறார்கள். எனவே வெள்ளக்கால அடுத்த வெள்ளம் வருகிற போது இந்த நீர், தாமிரபரணி நீர், இந்த ராதாபுரம் தொகுதியினுடைய கடைசி பகுதியாக இருக்கிற கடைமடை பகுதியாக இருக்கிற எம்எல் தேரிக்கும் இந்த ஆயங்குளம் படுகைக்கும் வந்து சேரும். எனவே இந்த நூற்றாண்டு கனவு, இந்த மக்கள் எங்களுடைய முன்னோர்கள் முப்பாட்டர்கள் ஆசைப்பட்ட கனவு, தாமிரபரணியில் தண்ணீரை பார்க்கும்போது இந்த தண்ணீர் நமது பகுதிக்கு வராதா என்ற ஏக்கத்தோடு இருந்த ஏக்கத்தை தீர்த்து வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதை செய்து முடித்தவர் நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. எனவே விவசாயிகள் சார்பிலும் தொகுதி மக்கள் சார்பிலும் அனைவருடைய சார்பிலும் என் நெஞ்சார்ந்த நன்றியை நம்முடைய முதலமைச்சருக்கு நான் புலப்படுத்திக் கொள்கிறேன்.
இந்த நாளை மார்ச் மாதம் முடியும் நீங்கள் அதை முழுமையாகவே முடியும்னு நாங்கள் எடுத்துக்கலாமா?
மார்ச் 21 நிச்சயமாக முடியும், நிச்சயமாக முடியும். இந்த திட்டம் வராது வராதுன்னு சொன்னவங்கள வருகிற வெள்ளம் அடித்து கொண்டு போய் கடலில் போடும். ஏன்னா நீங்கள் நேரில் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ வேகமாக இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்கோம் என்கிற பாருங்க. உலகத்தில் எங்கே இந்தியாவிலே முதல்ல பைலட் ஸ்கீம் இது, தென்னிந்தியாவில் பைலட் ஸ்கீம், முதல் ஸ்கீம் நதிநீர் இணைப்பு ஸ்கீம் இதுதான். இந்த திட்டத்தை மிக விரைவாக கொண்டு வந்திருக்கோம். அதனுடைய முழு பலனும் அதற்கான முழு காரணம், முழு முதல் காரணம், முழு காரணம் நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.